Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான விரதத்தை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம்ஸை சால்வ் ஆகவும், எப்போவும் ஒத்துமையாக இருக்கவும், சுமங்கலி பெண்களுடைய கணவருடைய ஆயுள் விருத்திக்காகவும் அனுஷ்டிக்கப்படுற ஒரு நோன்பு, அதுவும் இப்போ வரப்போகிற அந்த நோன்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். தீர்க்க சுமங்கலி வரமருளும் காரடையான் நோன்பு. இந்த விரதம் இருந்தால் மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும். மாசியும் பங்குனியும் கூடும் நேரத்தில் காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக காரடையான் நோன்பு அனுஷ்டிக்கப்பட வேண்டும். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்கும் விரதமே காரடையான் நோன்பு. மாசி மாதத்தின் கடைசி நாளும் பங்குனி மாதத்தின் முதல் நாளும் இணையும் தினத்தில் தான் காரடையான் நோன்பு கொண்டாடப்படுகிறது. மாசி கயிறு பாசி படியும் என்பார்கள். அதாவது காரடையான் நோன்பு இருந்து அணிந்து கொள்கிற மஞ்சள் கயிறானது பாசி படிகிற அளவுக்கு பழசானா கூட கழுத்திலேயே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நோன்பால் பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். காரடையான் நோன்பு சத்தியவான் சாவித்திரி கதை தான் பார்க்க போகிறோம். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்திரி வீரத்தில் சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும்போது தியானத்தில் இருந்த சால்வ தேசத்து இளவரசன் சத்தியவானை பார்த்தாள். அவனது தந்தை ஒரு போரில் நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டில் மகனுடன் வசித்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்துக் கொண்டிருந்தான். அவனையே திருமணம் செய்வதென்று முடிவு செய்தாள் சாவித்திரி. மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேணாம் அப்படின்னு எச்சரிக்கிறார். ஆனால் சாவித்திரியை விடாப்பிடியாய் சத்தியவானை திருமணம் செய்து கொள்கிறார். கணவரையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவங்க அன்போடு கவனிச்சுக்கிறாங்க. அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்கிறாங்க. சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். திடீரென சத்தியவான் மயங்கி விழுந்து இறந்தார். அவனது உயிரை யமதர்ம ராஜா எடுத்து சென்றார். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி அப்படிங்கிறதுனாலையும் கணவன் இறப்பான் அப்படிங்கிறது தெரிந்து தைரியத்தோட அவனை திருமணம் செஞ்சு கொண்டதுனாலையும் பார்வையற்ற முதியவர்களுக்கு தளராத சேவை செய்தவள் அப்படிங்கிறதுனாலையும் அவளுக்கு காட்சி தந்த யமதர்மர் அவளை திரும்பி போகச் சொன்னார். அவரிடம், நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பி தர வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு இறப்புக்கு பிறகு யாருக்குமே வாழ்க்கை கிடையாது அப்படின்னு யமதர்மர் மறுக்கிறாரு. அதுக்கு பதிலாக வேறு எந்த வரம் வைக்கினாலும் கேளு தரேன்னு சொன்னார். சாவித்திரி சமயோசிதமாக யோசித்து மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும்னு கேட்குறாங்க. ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்கணும், எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும்ன்றாங்க. சற்றும் யோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு 100 குழந்தைகள் பிறக்கணும்னா என் கணவன் உயிரோடு இருந்தாக வேண்டும், அவருடைய உயிரை திரும்ப கொடுங்கள் என்று யாசிக்கிறாள் சாவித்திரி. யமதர்மராஜா அவளுடைய அறிவுடைய திறனை வியந்து சத்தியவானை அங்கேயே விட்டுட்டு போறாரு.
காரடையான் நோன்பு விரத முறை. மாசியும் பங்குனியும் இணையும் சமயத்தில் காரடையான் நோன்பு இருக்கிறது வழக்கம். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்கும் விரதம் காரடையான் நோன்பு இல்லையா? மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் துவங்கும் வேளையில் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். விரதம் இருக்கும் நாளில் பெண்கள் அதிகாலையில் நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்யணும். ஒரு கலசத்தின் மேலே தேங்காய் மாவிலை வைக்கணும். கலசத்திற்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் பூசி அதன் மேல் மஞ்சள் கயிறை கட்டணும். அருகில் இஷ்ட அம்பாள் படம் வைத்து அவளை காமாட்சியாகவோ அல்லது சாவித்திரியாகவோ கருதி வழிபடணும். அம்மனுக்கு கார் அரிசியும் காராமணியும் கலந்து செய்த அடையும் உருகாத வெண்ணையும் நெய்வேதனம் செய்வாங்களாம். நோன்பு சரட்டில் மலரை கட்டி பூஜையில் வச்சு கழுத்தில் கட்டிக்கணும். மாசி கயிறு பாசி படியும். பங்குனி முதல் நாளில் புதிய மங்கள சரடை மாற்றிக்கொள்வது விசேஷமாகதாக கருதப்படுகிறது. தீர்க்க சுமங்கலியாக வாழ சுக்கிரனின் அனுகிரகமும் முக்கியம். எனவே பெண்கள் வருடத்திற்கு ஒரு முறையேனும் கணவனுடன் சேர்ந்து சுக்கிரஸ்தலமான ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கநாதர் நாச்சியாரையும் வழிபடுவது மாங்கல்ய தோஷங்களை போக்கி தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரும். தீர்க்க சுமங்கலி யோகம் பெற விருதாச்சலத்தில் இருக்க விருத்தாம்பாள் சமேத விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் பரிகாரம் செய்கிறதும் ஒரு சிறந்த தலமாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் காரடையான் நோன்பு விரதம் இருக்கும் திருமணமாகாத பெண்களுக்கும் கூட மனம் போல மாங்கல்ய பாக்கம் அமையுங்கிறது கூட ஐதீகம்தான். இத்தனை சிறப்புக்கு உரிய இந்த காரடையான் நோன்பு இந்த வருஷத்தில் என்னைக்கு வருதுன்னா மார்ச் மாதம் 14வது நாள் தான் இந்த வருஷம் காரடையான் நோன்பு வருது. அதுவும் வெள்ளிக்கிழமையாகவே வருது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து மறுநாள் வந்து பங்குனி 1 இந்த தாலி சரடாக மாற்றிக்கலாம். Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Bye bye.